ஜெய் ஸ்ரீராம். ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானிய சம்ருத்திமே தேகிதாபே சுவாகா. ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்ரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். பொதுவாகவே சிம்மராசி என்று அழைக்கப்படும் ஆதிக்கமான ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்த வல்லமை பெற்ற பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி சிம்ம ராசி. இந்த ராசியில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது இறைவனின் அனுக்கிரகம், அருட்கொடை. இந்த ராசியை ஆவணி மாதத்தில் பிறந்த ஒரு குழந்தை சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்தில் அமையப்பெற்று அதனுடன் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய உயிர் இணைந்து அமைந்து, அதாவது லக்னாதிபதி சந்திரன் சூரியன் என்ற மூவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில், குறிப்பாக லக்கணத்துக்கு கேந்திரம் 1 4 8 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் உட்கார்ந்து அந்த லக்னாதிபதி உட்கார்ந்திருக்கும் வீட்டு அதிபதி உச்சமாக இருந்தால் இந்த ஜாதக மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக, மிக பெரும் ஆகர்ஷண சக்தி படுத்தவராக, அமைச்சராக, ஏன் மிக பெரும் தலைவராக, நாடாளும் மன்னராக வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். இதுதான் பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வத யோகம் யோகம். குறிப்பாக ரிஷப லக்கணத்துக்கு 4 கூடிய சூரிய பகவான் வீட்டில் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கேந்திரத்தில் அமைந்து, அந்த ஆட்சிப்பட்ட சூரிய வீட்டில் சந்திரனும் அமைந்து, அங்கே சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் திக்பலம் பெற்று, அந்த சூரியன் ஆட்சி பலம் பெற்று, அவருடைய குரு பகவானும் மேஷ வீட்டில் உட்கார்ந்து பார்க்க வைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டார். இந்த ஜாதக மத்திய வயதுக்குமே மிக பெரும் பணம் படைத்தவராய் புகழ்பட்டவராய் அநேகர் போற்றும் ஆச்சரியமான வழியில் செயல்பட்டவராய் இருப்பார். இது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ஜாதகத்தை விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில் அமைவது பல ஆயிரம் ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில நூறு ஜாதகம் மட்டும்தான் அமையும். சில நூறு ஜாதகம் அமைந்தாலும் அதிலும் 50 ஜாதகம் தான் உறுதிப்படும். இன்னும் அதை ஆராய்ந்து பார்த்தால் 10 ஜாதகம் தான் புலப்படும். இன்னும் அதை ஆராய்ந்து பார்த்தா 1-2 ஜாதகம் தான் புலப்படும். அதுதான் பூர்வ புண்ணியம் பெற்ற ஜாதகம். இப்படிப்பட்ட லக்கணத்துக்கு விதி மதி கதி என்று சொல்லக்கூடிய மூவரும் கேந்திரத்தில் அமைந்து அந்த லக்னாதிபதிக்கு ரெண்டாம் வீட்டில் தனக்காரன் உட்கார்ந்திருக்க வேண்டும். அல்லது இந்த ஜாதகருக்கு சனி பகவான் இருக்கும் வீட்டிற்கு 5ஆம் வீட்டில் ராகு பகவான் இருந்திருக்க வேண்டும். அல்லது இந்த சனி பகவானுக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்க வேண்டும். இந்த ஜாதகம் பூர்வ புண்ணிய உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிறப்பான அமைப்பை பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் மிக பெரும் நாடாளு மன்னராக, ஏன் பெயர் பெற்ற புகழ்பெற்ற அரசு அதிகாராக அரசாங்கத்தை கலக்கக்கூடிய மிக பெரும் அமைச்சராக வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ஜாதகர் இப்பிறவியில் பெற்றிடுவார். இதற்கு இவருக்கு இந்த கலியுக நாயகனாகின ராகு பகவான் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். அதாவது சனிக்கு 5இல் உட்கார்ந்து அந்த ராகு உச்சம் பெற்று அந்த ராகு புஷ்கர நவாம்சம் பெற்று ராகு திசை நடந்த இந்த ஜாதகம் சொல்ல முடியாத அளவுக்கு பெரும்புகழும் பெரும்பெறமும் பெற்று மிக பெரும் அமைச்சராக ஏன் இந்த உலகத்தில் அனைவரும் போற்றத்தக்க மாமனித வரக்கூடிய யோகத்தை இந்த விதி மதி கதி என்று சொல்லக்கூடிய மூவரும் உட்கார்ந்திருக்க யோகத்தை இந்த பப்ளிக் செல்வாக்கை உருவாக்கக்கூடிய பர்வத யோகம் செய்கிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை.